சங்கர், கும்பகோணம். அட, உங்கள் பேர் ஊர் சொல்லுங்கள்.
அண்ணாலக்கிராரம் மேலே தெரு.
வேகமாக வேகமாக பேசு.
அண்ணாலக்கிராரம் மேலே தெரு, பி சங்கர்.
சங்கர். சங்கர் பார்த்தீங்கன்னா இந்த கட்டை தவுள் கட்டை வாங்க வந்திருக்காரு. இது பிளாக் கட்டை. இது பாருங்கள், உள்ளார பாருங்கள், வெளியில் பாருங்கள். இது கட்டை வந்து ஒரு ஆர்டர் பண்ணி வாங்குற வாங்கினார் வந்து. இப்போ இது ஆர்டர் பண்ணி எப்படி ஒரு வாரம் இருக்குங்களா?
ஆ, கரெக்டாக பத்து நாள் ஆகுது.
ம் பத்து நாள் ஆகுது.
பத்து நாள்.
பிளாக் கட்டை வேணுன்னா ஆர்டர் பண்ணிங்கன்னா கிடைக்கும். அப்புறம் கட்டையை பாருங்கள், கட்டை எப்படி இருக்குது பாருங்கள். உள்ளார வெளியிலலாம் கட்டை ஜம்முன்னு இருக்கும். கட்டை பிடிச்சிருக்குங்களா உங்களுக்கு?
ஆ, எனக்கு
ம் ஒரு கட்டை வந்து பிளாக் மரம் தான் வேணும்னு ஆர்டர் பண்ணி இப்போ இந்த கட்டையை வாங்குறதுக்கு வந்திருக்காரு கும்பகோணம் சங்கர் அவர்கள். இப்போ இந்த கட்டையை இப்போ நம்ம அவங்ககிட்ட கொடுக்குறோம். இப்போ அவங்க கொடுக்குற கும்பகோணம் எடுத்துகிட்டு போகிறாங்க. கட்டையை பாருங்கள், எப்படி பாருங்கள், கட்டை எல்லாம் உள்ளாரெல்லாம் பாருங்கள். உங்களுக்கும் இதே மாதிரி பிளாக் கட்டை வேணும்னா வாங்க, ரெடி பண்ணி தரேன். பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி. கட்டை ரிங்கு எல்லாம் பேக்கிங் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ கட்டை எடுத்துன்னு கிளம்புறாரு.
ஓகே.
ம் ஓகே. உங்களுக்கு யாருன்னா கட்டை வேணுன்னா சொல்லுங்கள்.
ஆ, ஓகே, நான் சொல்கிறேன்.
ம் சார்.
போய் ஃபோன் அடிப்பேன்.
ம் சார், பேக்கிங் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ அவங்க கும்பகோணம் கிளம்புறாங்க.